போகிறோம். இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்றதான வார்த்தையானது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக உபதேசமாக கொடுக்கப்படுது. அதுதான் உபதேசம். ஆவியில எழும உபதேசம். ஸ்தோத்திரம். நீதி நிமித்த துன்பப்படு உபதேசம். ஸ்தோத்திரம். இதுதான் கர்த்தர் தம்முடைய வாயை திறந்து உபதேசித்ததாவது. மத்தேயு சுவிசேஷம் 5வது அதிகாரம் 1வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, மத்தேயு சுவிசேஷம் 5வது அதிகாரம் 1,
அவர் திரளான ஜனங்களைக் கண்டு மலையின் மேல் ஏறினார்.
மலையின் மேல் ஏறினார்.
அவர் உட்கார்ந்த பொழுது அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் வந்தார்கள்.
அவர் உட்கார்ந்த பொழுது அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் வந்தார்கள்.
அப்பொழுது அவர் தமது வாயை திறந்து அவர்களுக்கு உபதேசித்து சொன்னது என்னவென்றால்,
அப்பொழுது அவர் தமது வாயை திறந்து அவர்களுக்கு உபதேசித்து சொன்னது என்னவென்றால், உபதேசமாக சொன்னது. இதுதான் மூல உபதேசம். இதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய வாயை திறந்து போதித்ததான உபதேசம். அவர் பரமேறி போன பிற்பாடு நிறைய காரியங்கள் வெளிப்பட்டிருக்குது. அது அவங்க அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வெளிச்சம். அதை பற்றி நம்ம என்ன பண்ண முடியாது, இந்த இடத்துல கிரிட்டிசிசம் பண்ணுறதுக்கு வேலை கிடையாது. கர்த்தர் என்னத்தை கொடுத்திருக்கிறாரோ அந்த கிருபையின்படி போயிடலாம். ஸ்தோத்திரம். பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஞானஸ்நானமே கிடையாது. அவங்கெல்லாம் பரலோகம் போக மாட்டாங்களானாக்க நிச்சயமாக போவாங்க. பவுல் சொல்கிறான், அவர்கள் மேகத்தினாலும் சமுத்திரத்தினாலும் ஞானஸ்நானம் பெற்றார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அவங்களுக்கு அந்த ஞானஸ்நானம் என்னன்னே தெரியாது. ஆனால் ஆவிக்குரிய அர்த்தத்தில் பவுல் சொல்கிறான், ஸ்தோத்திரம், அவர்கள் மேகத்தினாலும் தண்ணீரினாலும் அந்த சமுத்திரத்தின் வழியாக நடந்து வந்ததான அந்த பயணத்தை கூட ஒரு ஞானஸ்நானத்துக்கு அடையாளமாக பவுல் சொல்லுகிறான். பழைய ஏற்பாட்டில் ஞானஸ்நானத்துக்கான வழியே கிடையாது. புதிய ஏற்பாட்டில் ஞானஸ்நானங்களில் பல விதங்கள் இருக்குது. யோவான் கொடுத்த ஞானஸ்நானம், பரிசேயர் சதுசேயர் கொடுத்த ஞானஸ்நானம், இயேசு கொடுத்த ஞானஸ்நானம், இயேசுவின் சீசர் கொடுத்த ஞானஸ்நானம், பேதுரு கொடுத்த ஞானஸ்நானம், மத்தேயு சொன்ன ஞானஸ்நானம்னு சொல்லி அதில் நிறைய பிரச்சனைகள் வந்து இப்படி அடிச்சுக்கிட்டு நம்ம எல்லாம் ஒரு இடத்துல உட்காந்துருக்க போகிறோம். ஸ்தோத்திரம். இருதயத்தில் கபடி இல்லாததான ஜனங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு நமக்கு முன்னாடி பரலோகத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க.